உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் இந்த பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? பிறவியிலே நாட்டுக்காக உதவி செய்து தலைமை பண்பை பெற்று தலைமை தாங்கி வெற்றிகரமாக செயல்படக்கூடியவர்கள். அரசாங்க வேலைகளை பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள், நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், நாட்டிற்காக பெரிய பணிகளை செய்து வீட்டிற்காக பணிகளை செய்ய முடியாதவர்கள். அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் உடையவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். யாரையும் கண்டு அஞ்ச மாட்டார்கள், யாருக்காகவும் பயப்பட மாட்டார்கள், அன்பிற்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற மூன்று பெயர்ச்சிகள், ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது, மூன்று புதனுக்கு உரியது. சனி தன்னுடைய வக்கர பயணத்தை முடிக்கின்றார், குரு தன்னுடைய வக்கர பயணத்தை தொடங்குகின்றார். இதையெல்லாம் நாம் மனதில் எடுத்துக்கொண்டு இதனுடைய பலாபலனையும் பொது பலாபலனையும் கணக்கிட்டு நவம்பர் மாத பலாபலன்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். இந்த மாதம் தந்தையின் உடல் நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சாதகமான நிலை காணப்படும். தான தர்மமும் செய்யவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் தோன்றும். நீண்ட தூரம் பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணத்தின் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளுக்கு நிதான போக்கு காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதனால் பாதிப்பு இருக்காது.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடு மனதிற்கு திருப்தி அளிப்பதாக இருக்கும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்திலே உறவினரிடம் பக்குவமாய் பேசுவது நல்லது. வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு தடையை தாண்டி கல்வியை கற்க சிறிய முயற்சிகளும் வெற்றி பெறும். சிறப்பாக படித்து முடிப்போம். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பணம் வருவது அதிகரிக்கும். வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். வெளியூர் பயணங்கள் சாதகமான பலனை தரும். மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீர்கள். கௌரவம் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆர்டர்கள் வருவது திருப்திகரமாய் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுக சௌக்கியம் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பான நிலை காணப்படும். பிள்ளைகளின் அறிவு திறமை வெளிப்படும். பெண்கள் அடுத்தவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள். பயணங்கள் சாதகமான பலன் தரும். பொறுப்புகள். உத்திரம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு எதிர்கால ஏற்படும் இருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யும். அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் திருப்தி உண்டாகும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முருகனை வணங்குவது நன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் மூன்று நான்கு முப்பது தேதிகள் ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் பதினொன்று பன்னிரெண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து மூன்று ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நவம்பர் மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடு.
ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக இதிலே இருக்கின்ற நான்காம் பகுதி ஜோதிட ரகசியங்களையும் ஜோதிட கிரக இணைவுகளையும் சொல்லி ஜோதிட புலமையை உங்களுக்கு உண்டாக்கி பிறருக்கு வழிகாட்டு வழிகாட்டுகின்ற நல்லதொரு திறமையை உங்களுக்கு கொடுக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு அவர்கள் இந்நற்பயனை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.